Praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்பத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் சாரா. நாம் அனைவரும் சேர்ந்து தொடர்ந்து அநேக காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒரு முக்கியமான மக்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த உலகமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போயிட்டே இருக்குது. யார் கேட்டாலும் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. ஒரு 10 வயசுலேருந்து பெரியவங்க வரைக்குமே ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாக ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி சூசைட்க்கு அட்டன் பண்ணுறாங்க, தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில் தற்கொலை என்ன ஏன் வருகிறது, என்னென்ன ஸ்ட்ரெஸ் இவங்களுக்குள்ள, படிப்பு குறித்த ஸ்ட்ரெஸ்ஸு, காலேஜ் பற்றி அட்மிஷனை பற்றி ஸ்ட்ரெஸ்ஸு, அவங்களுடைய பாஸ் ஆகிட்டா ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபெயில் ஆகிட்டாலும் ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வருகிற ஸ்ட்ரெஸ்ஸு, திருமண வாழ்க்கையில் வருகிற மன அழுத்தங்கள், இப்படிப்பட்ட மன அழுத்தங்கள் இருக்கும்போது ஒருத்தருக்குள்ள வெறுப்புகள் இப்படிலாம் வரும்போது அவங்க சில நேரங்களில் அவங்களுக்கு முடியலனாக்கா தற்கொலைக்குள்ளாக அவங்க கடந்து செல்கிறாங்க. ஸோ சிலர் என்ன பண்ணுவாங்கனாக்கா இப்படி எழுதி வச்சுட்டு சாவாங்க. எழுதி சாகிறதுக்கு முன்பாக, தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்பாக இப்படி சொல்லுவாங்க, என் தற்கொலைக்கு யாரும் காரணம் இல்லை அப்படின்னு எழுதி வைப்பாங்க. உண்மைதான் அது. அவங்க தற்கொலைக்கு அவங்களுடைய மூளை தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. அவங்களுடைய மனசு, அவங்களுடைய மூளை, அதுதான் காரணம். அவங்களுடைய பிரெயின் தான் எதிரியே. அவங்க மனசுக்குள்ள அவங்கள தேத்திக்க முடியாமல், அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எதிர்த்து நிற்க முடியாமல், அவங்களுடைய மூளையில் இதையே யோசித்துட்டே இருக்கிறதுனால அவங்க அப்படிப்பட்ட ஸ்ட்ரெஸ்க்குள்ளாக கடந்து போகிறாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரணங்கள் வரத்துக்கு நிறைய காரணங்கள் உண்டு, நிறைய காரணங்கள் உண்டு. பண கஷ்டத்தினால வருகிற தற்கொலை முயற்சிகள், அப்புறம் கடன் பிரச்சனையில வருகிற தற்கொலை முயற்சிகள், பிள்ளைகள் மூலமாக, குடும்பத்தின் மூலமாக, வேலையில், பிஸ்னஸில், நிறைய இடங்களில் அவங்களால நிற்க முடியாத காரியங்கள் இருக்கிறதுனால அவங்க ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போயிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய நேரங்களில், அதாவது இப்படிப்பட்ட நேரங்களில் மரணம்தான் ஒரு முடிவு கிடையாது வாழ்க்கையில். நம்ம வாழ பிறந்தவங்க. ஸோ வாழ்கிறதுக்காகவே கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். அதாவது மரணம் என்பது ஒரு டெம்பரவரி முடிவு தான். ஆனால் அந்த டெம்பரவரி முடிவுக்காக, அந்த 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 டெம்பரவரி ஒரு தற்கொலைக்காக நம்ம பர்மனண்ட் முடிவை எடுத்துடுறோம். அதனால் நம்மளுடைய மனசை பதற்றப்படாமல் நம்ம வாழ்கிறது வந்து ரொம்ப முக்கியம் இந்த உலகத்தில். எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நான் ஏன் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே வரணும், நான் வாழ பிறந்திருக்கிறேன், நான் ஏன் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருக்கணும், நான் ஏன் மன அழுத்தத்துக்குள்ளே இருக்கணும்னு நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோம்னாக்கா அதுக்கு நிறைய வழிகள் உண்டு. நம்ம அதுக்கு அதை யோசிக்கலாம். நான் போயிட்டு எப்படிலாம் நான் சாகணும், எப்படியெல்லாம் நான் வாழ்க்கையில் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறத விட நான் எப்படிலாம் வாழ முடியும் அன்று நம்ம ஒரு முடிவு எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பைபிளில் என்ன சொல்லுதுனாக்கா, ஏசாயா 35வது அதிகாரம் 4வது வசனத்தில், மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ தேவன் நீதியை சரி கட்டுவார், உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்வார். ஸோ மனம் பதற்றமே ஒரு சரியான முடிவு கிடையாது. எல்லா சூழ்நிலையிலும் மனம் பதற்றத்துக்குள்ளேயே நம்ம போகிறோம்னாக்கா நம்மளுக்கு அது ரொம்ப கஷ்டமான காரியம். மனம் பதறாதீங்க, நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறாரு. மனம் பதறுகிறவர்களை பார்த்து பயப்படாதீங்கள்னு சொல்றாரு. இந்த பயம், நம்மளுடைய கஷ்டம் எல்லாமே கடந்து போகும் ஒரு நாள். எப்பவுமே நம்ம பயத்துக்குள்ளே இருக்க போகிறதில்ல, எப்பவுமே நம்ம கவலைக்குள்ளே இருக்க போகிறதில்ல, எப்பவுமே நம்ம வந்து பதற்றத்துக்குள்ளவே இருக்க போகிறதில்ல. யாரும் நம்மளை ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம கூட கர்த்தர் இருக்கிறார். ஆனால் ஒரு வல்லமையான ஒரு பவர்ஃபுல் ஒரு வேர்டு இருக்குது பைபிளில், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனத்துல ரொம்ப தெளிவா சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஸோ நம்மளை விசாரிக்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வேளை மன அழுத்தத்தில் நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கிறீங்கனாக்கா, உங்களுடைய மன அழுத்தம் பல காரியங்களை உங்களுக்கு சொல்லித் தருதுனாக்கா, இங்கே விசாரிக்கிற ஒருத்தர் இருக்கிறார், அவர் கண்டிப்பாக வந்து விசாரிப்பார். அதனால தான் அவர் சொல்றாரு, எரேமியா 33:3 என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன்னு சொல்றாரு. ஸோ நம்ம தான் கூப்பிட மறந்துடுறோம். நம்ம பிசாசுடைய எல்லா எண்ணங்களையும் நம்ம கூப்பிட்டு என்ன பண்றோம், நம்ம இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், அப்படி பண்ணலாம், இந்த உலகத்தை விட்டு போயிடலாம். எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் மரித்து போறாங்க, பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய ரீசெண்டாக கூட ஜுவல்லரி ஷாப் வச்சுக்கிறவர் மேலேருந்து குதிச்சு செத்துட்டார் நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ இப்படியெல்லாம் மனம் பதறவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதுங்கன்னு சொல்றாரு. நம்ம எதுக்கு நம்மளை விசாரிக்கிறவர் ஒருத்தர் உண்டு, அதை நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க. அவர் விசாரிக்கிறவர் ஆனபடியா நம்மளுடைய கவலைகள் எல்லாம், வேற எதனா சொன்னார் ஆண்டவர் இல்லையே, நம்ம கவலைகள் எல்லாம் அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் அதை பார்த்துக்கிற தேவனா இருக்கிறாரு. அதை நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முடிவை கொண்டு வருவாரு. இந்த நேரத்துல அப்படிப்பட்ட ஒரு முடிவுல யாராவது இருக்கிறீங்கனாக்கா, இந்த வாழ்க்கை வெறுத்து போச்சு, எனக்கு வேண்டாம், இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, இந்த வாழ்க்கையில ரொம்ப சோர்வா இருக்குது, எனக்கு வாழ பிடிக்கல, எதுக்காக வாழணும், இப்படியெல்லாம் கேள்வி வருதுன்னா எடுத்து போட்டுருங்க, எடுத்து போட்டுருங்க. அந்த கேள்வியே வரக்கூடாது. நான் ஏன் வாழணும் என்ற கேள்வியே வரக்கூடாது. நான் ஏன் இந்த உலகத்துல இருக்கணும் என்ற கேள்வியே வரக்கூடாது. நான் ஏன் இந்த உலகத்துல ஜீவிக்கணும், நான் இந்த உலகத்துல எனக்கு பிடிக்கல சொல்லி அப்படிப்பட்ட வெறுப்புகளே வரக்கூடாது. இந்த நேரத்துல நம்ம ஜெபிக்க வேண்டிய காரியம் உண்மையாகவே, ஒருவேளை எங்க உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, என் வாழ்க்கையை முடித்து கொள்ளலான்னு இருக்கிறீங்கனாக்கா ஒரே ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரு ஹோப் இருக்குது. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறாரு. அவர்கிட்ட வாங்க, உங்க கவலைகள்லாம் சொல்லுங்க. நம்ம கண்களை மூடி எங்க இருந்தாலும் நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் நம்மளுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்துல ஆயிரம் காரியங்கள் எங்களை மனம் கலக்க வைக்கலாம் ஆண்டவரே. அநேக துன்பங்கள், பண கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், வியாதிகள், விக்கனங்கள், குடும்பத்துல சண்டைகள் ஆண்டவரே, நலத்தின் மூலமாக வருகிற பிரச்சனைகள் ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய இருக்கிறோம். படிப்பின் மூலமாக ஆண்டவரே இப்படிப்பட்ட நிறைய காரியங்கள். ஒருவேளை மன அழுத்தத்துக்குள்ள யாராவது இருக்கிறாங்கன்னா இந்த நேரத்துல நீங்க சொல்ற ஒரு வார்த்தையை இந்த அவங்க ஏற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர் உங்களை விசாரிக்கிறவனானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர்கிட்ட கொடுத்து விடுங்கள் சொல்றீங்கல்ல. எங்களுடைய எல்லா பதற்றங்களையும் கவலைகளையும் கஷ்டத்தையும் எல்லாருமே ஆண்டவரே உங்க கரத்துல கொடுக்கட்டோம்ப்பா. நீர் விடுதலை கொடுக்கிற தேவன் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. யாரா இருந்தாலும் ஆண்டவரே, எங்க இருந்தாலும் அப்படிப்பட்ட சோர்வுகளோ, அப்படிப்பட்ட ஆண்டவரே அவங்கள மன அழுத்தத்திற்குரிய காரியங்களோ எதுவுமே அவர்களை அணுகாதபடி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே, உங்களுடைய ரத்தத்தினாலே பிசாசானவன் அப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டு வரக்கூடாது என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே யாரெல்லாம் இயேசுவே என்று நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு இந்த நேரத்துல உதவி செய்யுங்க. இயேசுவே என்று நோக்கி கூப்பிடுகிற ஒருவருக்கும் ஆண்டவரே நீ சென்றப்பா அவங்களை நீர் மீட்டுக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். மன அழுத்தத்தை நீர் எடுத்து போட வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவளோடு கூட நீர் நடக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். எல்லா கவலைகளையும் தூக்கி போட்டுட்டோம் ஆண்டவரே. எல்லா விதமான அவங்களுடைய வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு துன்பங்களையும் ஆண்டவரே, ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் ஆண்டவரே, ஆண்டவரே எங்கெங்கெல்லாம் அவங்க ஆண்டவரே ஏசப்பா சோர்வா நிற்கிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் சோர்வா அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறாங்களோ, கண்ணீரோடு இருக்கிறாங்களோ, கவலையோடு இருக்கிறாங்களோ, இந்த நேரத்துல நீ தொட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை ஏசப்பா. இந்த கரங்களிலே நாங்கள் கொடுக்கிறோம், நாங்கள் வருகிறோம். இந்த ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொண்டதுக்காக ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தின் மூலமாக யாருடைய வாழ்க்கையும் நீர் காப்பாற்றினதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சாட்சிகளை எழுப்பி கொடுங்க ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஏசப்பா, நீர் வாரும் ஆண்டவரே, எங்களை தொடுங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, எல்லாரையும் காத்துக்கொள்ளுங்க. நீர் விசாரிக்கிறவர் ஆண்டவரே, நீர் விசாரிக்கிறவர் ஐயா. நன்றி அப்பா, நன்றி ஏசப்பா. காத்துக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் இந்த டாப்பிக்கை நீங்கள் கேட்டது நீங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது என்றால் தயவு செய்து நீங்கள் எங்களுக்கு எழுதுங்க. என்னுடைய நம்பர் 9444203608. நாளைக்கு வித்தியாசமான ஒரு டாப்பிக்கில் நம்ம வந்து ஜெபிக்கலாம். எல்லாருமே நம்ம ஜெபிக்கலாம். Thank you so much. God bless you all.